Hello friends, welcome back to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம திங்கிங் அண்ட் லாங்குவேஜ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம problem solving அண்ட் கான்செப்ட் ஃபார்மேஷனை பற்றி பார்ப்போம். ஸோ கான்செப்ட்னா என்ன, ப்ராப்ளம் சால்விங்னா என்ன அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல கான்செப்ட்ஸ்னா என்ன? நம்ம இருக்கிற விஷயங்களை எப்படி நம்ம மூளையில் எடுத்துகிட்டு போய் ஸ்டோர் பண்ணுறோம், அதை எப்படி எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது தான் கான்செப்ட். ஸோ கான்செப்ட்ஸில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து சிம்பிள், இன்னொன்று வந்து காம்ப்ளெக்ஸ். சிம்பிள் கான்செப்ட்னா என்ன அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது simple concept. For example colour, இது ரெட் கலரு, இது ப்ளூ கலரு, இது க்ரீன் கலரு, இது எல்லாமே சிம்பிள் கான்செப்ட். இது எலி, இது ஓநாய், இது நாய், இது பூனை, இது சிங்கம், புலி, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இது எல்லாமே வந்து காம்ப்ளெக்ஸான கான்செப்ட்ஸ் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து புலிக்கு என்னென்ன கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கணும், சிங்கம்னா என்னென்ன கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒவ்வொரு கோடு இருக்கு இல்லைங்களா? அந்த எல்லா விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு மூலியமாக தான் வந்து அதுனா என்ன அப்படின்னு நீங்கள் உங்களால் புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? ஸோ அது எல்லாமே காம்ப்ளெக்ஸான கான்செப்ட்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் discriminative learning, discriminating the concepts அப்படின்னு ஒரு இன்னொரு விஷயம் இருக்குது. புலியும் வந்து பூனையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுவும் குழந்தையில பார்த்தீங்கன்னா ஒரு புலியும் ஒரு பூனையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் புலிக்கும் பூனைக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்றத எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்? பூனை இதை இதை செய்யும், புலி இதை இதை செய்யும். பூனை இவ்வளோதான் வளரும், புலி இதுக்கு மேலே வளரும். பூனைன்றது வீட்டில் வளர்க்க முடியும், புலின்றது வீட்டில் வளர்க்க முடியாது. இப்படி எல்லாத்தையும் நம்ம வேறுபடுத்தி கற்றுக்கிறோம் இல்லையா? இது எல்லாமே வந்து காம்ப்ளெக்ஸான கான்செப்ட் அப்படின்னு சொல்லிடலாம். இது ஏன் நம்ம இங்கே பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து problem solving அப்படின்றது காம்ப்ளெக்ஸ் கான்செப்ட்ஸை வச்சு புரியாத ஒரு காம்ப்ளெக்ஸான கான்செப்டுக்கு விடை கண்டுபிடிக்கிறது தான் problem solving. ப்ராப்ளம் சால்விங்ல ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று வெல் டிஃபைன்ட் problems, ஒன்று ill defined problems. Well defined problems அப்படின்னு என்னன்னா உங்களோட மேக்ஸு, உங்களோட கெமிஸ்ட்ரி, உங்களோட ஃபிசிக்ஸு, இதெல்லாம் ஏன் வெல் டிஃபைன்ட் ப்ராப்ளம்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா இதுக்கெல்லாம் ஏற்கனவே யாரோ ஒருத்தங்க பதில் எழுதி வச்சுட்டாங்க. அந்த பதில்களை நீங்கள் படித்து வச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த ஃபார்முலாஸை நீங்கள் படித்து வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ப்ராப்ளம்லாம் நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணிட முடியும். இல் டிஃபைன் problems அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா எந்தெந்த ப்ராப்ளம்ஸை உங்களால் ஏற்கனவே சொல்லி வைக்கப்படலையோ, உங்களுடைய தினசரி வாழ்க்கையில நீங்கள் மே எதிர்கொள்கிற எல்லா பிரச்சனைகளுமே இல் டிஃபைன் ப்ராப்ளம்ஸ்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி அது யாருமே எழுதி வைக்கல, இந்த பிரச்சனை எப்படி தான் நடக்குன்றது உங்களுக்கு முன்னாடியே தெரியாது. இப்போ இந்த பிரச்சனை வரும்போது இந்த பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணி தான் ஆகணும். இதுதான் இல் டிஃபைன் ப்ராப்ளம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நிறைய இல் டிஃபைன் ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறதுல தான் கஷ்டப்படுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெல் டிஃபைன் ப்ராப்ளம்ஸை ஆன்சர் பண்ணுறதுக்கு ஏற்கனவே நிறைய டெக்ஸ்ட் புக் இருக்குது. அந்த ஃபார்முலா மட்டும் நம்ம படித்தா போதும், அதை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிட முடியும். இல் டிஃபைன் ப்ராப்ளம்க்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தரேன். அது மூலமாக வந்து நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற ஒரு டெக்னிக், problem solving டெக்னிக்கையும் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரைட்? ஒரு கவுண்டமணி காமெடி இருக்கும். அந்த காமெடியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அம்மா செத்து போயிடுவாங்க. அங்கே போயிட்டு வந்து அந்த ராமசாமி கிட்ட போய் சொல்லுவாரு, ஏன்ப்பா ஏன்பா ராமசாமி உங்க அம்மா உனக்கு மட்டுமா அம்மாவா இருந்தாங்க, இந்த ஊருக்கே அம்மாவா இருந்தாங்க அப்படின்னுவாரு. செந்தில் அதை பார்த்து நோட் பண்ணி வச்சுப்பாரு. திடீர்னு குப்புசாமிக்கு வந்து அவங்க ஒய்ஃப் இறந்துருவாங்க. அங்கே போயிட்டு, ஏன்பா குப்புசாமி உன் பொண்டாட்டி உனக்கு மட்டுமா பொண்டாட்டியா இருந்தா, இந்த ஊருக்கே பொண்டாட்டியா இருந்தா அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு செம்ம அடி விழும். ரைட்? இந்த வே ஆஃப் problem solving பேர் தான் ஹியூரிஸ்டிக்ஸ். ஏற்கனவே நடந்திருக்க விஷயங்களை வச்சு இப்போ புதுசாக வர ப்ராப்ளமை டக்குன்னு சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம ஏதுவாக இருக்கிற ஒரு விஷயம் தான் ஹியூரிஸ்டிக் திங்கிங். இப்படி தான் நம்ம ப்ராப்ளமை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுவோம். நம்ம வாழ்க்கையில முக்காவாசி ப்ராப்ளமை நம்ம இப்படி தான் சால்வ் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். டக்குன்னு நம்ம மனசுக்கு என்ன பதில் வருதோ அதுதான் கரெக்டான பதிலாக இருக்கும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஒரு அபிப்பிராயம். அதனால எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ இதுக்கு முன்னாடி ரீசெண்ட் பாஸ்ட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்ற ஒரு சொல்யூஷன் எடுத்து அப்படியே இங்கே போட்டான் ஒர்க் ஆகுதா, ஒர்க் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு விட்டுறது ஒரு விதம் ஆஃப் problem solving. இன்னொரு விதம் தான் வந்து ரொம்ப முக்கியம், வெயிங் ஆல்டர்னேட்டிவ்ஸ். எந்த அளவுக்கு ஒரு மனிதர் வந்து அவரோட வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லா இருக்காரோ அந்த அளவுக்கு அவருக்கு இந்த விதமான problem solving ஏதுவா இருந்திருக்கும். வெயிங் ஆல்டர்னேட்டிவ்ஸ் அப்படின்னா என்னன்னா, இந்த ப்ராப்ளம்க்கு இது ஒண்ணுதான் சொல்யூஷனா, இதுக்கு வேற ஏதாவது சொல்யூஷன் இருக்க முடியுமா அப்படின்னு நான் யோசிக்கிறது. வேற ஏதாவது சொல்யூஷன் இருக்குன்னா அதை இந்த இடத்துல அப்ளை பண்றதுக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனையை நான் எப்படி சால்வ் பண்றது அப்படின்னு யோசிக்கிறது. ஸோ இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் problems எடுத்து காம்ப்ளெக்ஸான கான்செப்ட்ஸ் எடுத்து அதை இன்னும் காம்ப்ளெக்ஸாக யோசிக்கிறோம். கேட்கறதுக்கு இவ்வளோ காம்ப்ளெக்ஸாக இருக்கே ஒழிய இதை நம்ம தினசரி வாழ்க்கையில பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா நம்ம மூளைன்றது எவ்வளோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கிரியேஷன்ன்றதை யோசிச்சு பாருங்க. ஆனா எல்லா இடத்துலயும் வந்து நம்மளால ஆல்டர்னேட்டிவ்ஸை எடுத்து பார்த்து ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும் அப்படி முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. திடீர்னு சில இடங்கள்ல டக்குன்னு ஒரு விஷயத்தை டக்குன்னு சால்வ் பண்ண வேண்டியதா இருக்கும். ஒரு அதுக்கு நமக்கு டைம் இருக்காது. அப்போ நமக்கு ஹியூரிஸ்டிக்ஸ் ஏதுவா இருக்கும். ஸோ எப்போ ஹியூரிஸ்டிக்ஸை யூஸ் பண்ணணும்? எப்போ நமக்கு டைம் இல்லையோ அப்போ ஹியூரிஸ்டிக்ஸை யூஸ் பண்ணணும். எப்பெல்லாம் நமக்கு டைம் இருக்கோ அப்பெல்லாம் நம்ம ஆல்டர்னேட்டிவ்ஸை வெய் பண்ணி அதுலேருந்து ப்ராப்ளமை சால்வ் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட போய் கேட்கணும். எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்டு எக்ஸ்பர்ட் சொல்றதை மட்டும் முடிவெடுக்கக்கூடாது. டிஃப்ரெண்ட் எக்ஸ்பர்ட்ஸோட ஒப்பீனியனை நம்ம யோசிச்சு பார்க்கணும், எது கரெக்டாக இருக்கும், நம்மளோட பிரச்சனைக்கு எது சால்வ் பண்றதுக்கு ஏதுவா இருக்கும்ட்டு. இந்த முயற்சி இருக்கு இல்லையா, இதன் மூலமா தான் நம்மளுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஸோ ஹியூரிஸ்டிக்ஸ், வேயிங் ஆல்டர்னேட்டிவ்ஸை மனசுல கிளீனாக வச்சுக்கோங்க. ஹியூரிஸ்டிக்ஸ்னா மென்டல் ஷார்ட்கட்டு, வேயிங் ஆல்டர்னேட்டிவ்ஸ்ல நம்ம எல்லா விஷயத்தையும் எடுத்து பார்த்து எது சிறந்தது அப்படின்றத, எதெல்லாம் தேவையில்லைன்றதை நீக்கிட்டு முடிவு பண்றோம். இது இதன் மூலமாக தான் நம்ம ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் கமெண்ட் பண்ணுறதோட வந்து வீடியோக்கு இந்த யூடியூப்ல நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொன்னேன்னா நெக்ஸ்ட் அந்த வீடியோவை யாராவது பார்த்தா அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா வந்து அந்த கமெண்ட்டை பார்த்து ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. ஸோ இதை தான் நான் உங்களுக்கு என்கரேஜ் பண்ணுவேன். So thanks for வாட்சிங் this video and have a great time.